Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். ஜஸ்வாலா விராட் கோலியா நிறைய பேர் கேட்டீங்க, உங்கள் சஜஷன்லாம் கொடுத்தீங்க. ஸோ நானும் என்னோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்கலாம். நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, இதோட ப்ரிவியூ அப்புறம் வரும். மட்டும் தான் பட்லர்ஸ் பிளண்டர், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள். எதனால இங்கிலாந்து ஈஸியாக தோத்துட்டு போகிறாங்கன்னு. ரைட், இது ஜஸ்வால் வேணுமா கோலி வேணுமா? என்னோட டேக் என்ன, நான் அதை பேசுகிறேன். சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதான் பறக்குது, விராட் கோலி ஃபெயிலியர் ஆகிட்டாரு, ஜஸ்வாலை கொண்டு வா ஜஸ்வாலை கொண்டு வான்னு. நாளைக்கு important match India versus South Africa. ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே அன்பீட்டன் சைட். அவங்ககிட்ட குவாலிட்டி பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. Bowlers Rabada, Nortje, Marco Jansen, you know right. இப்போ சஜஷன் நான் யார் வேணால் எவ்வளோ வேணால் சஜஷன் கொடுக்கலாம். End of the day team management Dravid and Rohit என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு. கோலி அஃப்கோர்ஸ் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே சரியாகவே பர்ஃபார்ம் பண்ண முடியல. அண்ட் இந்த நியூயார்க்கில் யாருமே பெர்ஃபார்ம் பண்ண முடியல, கோலி மட்டும் கிடையாது. நியூயார்க்கில் வந்து நூற்றி முப்பதே ஜெயிச்சோம் ஸ்கோர், நூற்றி இருபது டிஃபெண்ட் பண்ண பாகிஸ்தானுக்கு எதிராக பாபர் ஆசமும் ஸ்கோர் பண்ண முடியல, மற்ற பெரிய பிளேயர் யாருமே ஸ்கோர் பண்ண முடியல. ஸோ அதனால் அதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணால் Virat Kohli Kohli is beyond every one man. Virat Kohli வந்து அவரெல்லாம் பிக் மேட்ச் பிளேயர் சொல்லிட்டே இருக்கீங்க, பர்ஃபார்ம் பண்ணலையா? சரி, எதுக்காக ஜஸ்வாலை கொண்டு வரணும் இப்போ உடனே? ஜஸ்வால விராட் கோலி டீம் மேட்ச் ஜெயிக்குது இல்லை. இப்போ இருபது விரா ரோஹித் சர்மா ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொன்னார், ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அடிக்கிறதோட கலெக்டிவாக எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணி ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி அடிக்கிறதா எங்கள் டீம் எஃபர்ட் தான் ரொம்ப முக்கியம், அதில் தான் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், ஃபோக்கஸ் பண்ணுறோம்னு எக்ஸாம்பிளே சொன்னார். பங்களாதேஷுக்கு எதிராக ஒருத்தர் தான் ஃபிஃப்டி அடிச்சார், அது கூட ஹார்திக் பாண்டியா அடிச்சார். பாக்கி எல்லாமே twenty thirty twenty thirty one ninety six. நேற்று பாருங்க ரோஹித் சர்மா ஃபிஃப்டி, பாக்கி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சு ஒன் செவன்ட்டி ஒன் எடுத்துட்டு போயிட்டாங்க. So meaningful knock by Hardik Pandya. Hardik Pandya fifty அடிக்கணும்னு அவசியம் இல்லை. குயிக்காக வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ரெண்டு சிக்ஸ் அடிச்சார் பாருங்க ஆர்ச்சரை, எங்கே போயிடுச்சு ஸ்கோரை. ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர். ஸோ இந்த இடத்துல விராட் கோலியை ட்ராப் பண்ணிட்டு ஜஸ்வாலை விளையாட வைக்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். விராட் கோலி தான் விளையாடணும், அவர் தான் விளையாடுவாங்க. டிராவிட் அண்ட் ரோஹித் சர்மா அவரை கண்டிப்பாக பேக்கப் பண்ணாங்க. அவர் மட்டும் இல்லை, சிவம் டூபேயும் பேக்கப் பண்ணாங்க. சிவம் டூபேயும் விளையாடுறாரு. அது வரை கேட்டீங்க டூபேயா சஞ்சு சாம்சனான்னு. Sanju Samson is a keeper. Our number three Dube. நேற்று டூபே நம்பர் செவனில் வந்தார், அதனால ஸ்கோர் பண்ண முடியல. எல்லாரும் எல்லாராலையும் அடிக்க முடியாதுங்க. இவன் மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்கிறதுனால தான் வச்சுட்டு இருக்காங்க. பதினோரு பேர் ஏழு எட்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணாலே போதும். ஓனர்ஸ் நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ண, நாளைக்கு எந்த சேஞ்சும் இருக்காது பாருங்க டீமில். எக்ஸப்ட் மேபி இன்ஜுரி இருந்தால் அது வேற விஷயம். So coming back to Kohli and Yashasvi Jaiswal. Kohli வந்து டீமில் இருக்கும்போது அவர் நேற்று அவுட் ஆன பால் கூட பாரு, யார் இருந்தாலும் அவுட் ஆயிருப்பாங்க. ஏன்னா இது ஒன்றும் வெங்கடேஷ் ஸ்டேடியமோ சின்னசாமி ஸ்டேடியம் இல்லை. இஷ்டத்துக்கு பெங்களூர் மும்பையில் வந்து ஐபிஎல் அடிக்கிற மாதிரி டமால் டிமில் இரநூத்தி எழுபத்தேழு முந்நூற்றி எழுபது அடிக்கிற ஸ்ட்ரைக் ரேட் சரியில்லை சார், பவர் பவர் ஹிட்டிங் இல்லை, அது இல்லை, எதுக்குன்ற பவர் ஹிட்டிங்? ஒரு நாளில் ஜெயிச்சாலும் மேட்ச் ஜெயிக்கிறதா? Why you need power hitting out ஆகிட்டு போகிறதுக்கா? ஸோ இவருக்கு வந்தது எல்லாமே good ball and Kohli was defined. எல்லாருக்கும் ரோலை டிஃபைன் பண்ணி கொடுத்த மாதிரி கோலிக்கும் சொல்லியிருக்காங்க, நீ கோ ஃபார் ரன்ஸ்னு போனார், அவுட் ஆனா. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும். நீங்கள் பிச்சை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? நிறைய பேர் எங்கேருந்து ட்விட்டரில் கொஞ்சம் எடுத்து அங்கேருந்து ட்விட்டரில் எடுத்துட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார் போட்டுருவோம். சி the thing is, ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி எதிர் டீமும் பிளானிங் போடுவாங்க நம்ம டீமை பற்றி, யார் யார் எப்படி அவுட் பண்ணணும்னு. ஒரு மணி நேரம் உங்களுக்கு வந்து மீட்டிங் இருந்துன்னு வச்சுங்களேன் கோச்சு கூட, அதில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கோலியை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, எப்படி கோலி அவுட் பண்ணணும்னு. அவங்க டைம் எல்லாம் ஃபோக்கஸ் அதில் போயிட்டு இருக்கிற நேரத்தில் தான் ரிஷப் பந்த் வந்து நடுவில் வந்து ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு போகிறது. ஃபோக்கஸ் எல்லாம் கோலி மேலேயே இருந்திருக்கும்.
டிஸ்கஷன் அப்போ மேட்ச் எப்போ சொல்ல, மேட்சுக்கு முன்னாடி நெட்ஸில் விளையாடும் போது ஆகட்டும், டீம் மீட்டிங் அப்போ அப்போ அந்த முக்கியமான டயத்தை அவங்க எடுத்துடுறாங்க பாருங்க. அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் இந்தியாவுக்கு. And Virat Kohli any day if he fires he fires. அது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் ரோஹித் சர்மா எடுத்துக்கிறாரு. அப்போ அவரு ஃபெயிலியர் ஆனால் நீங்கள் கவலை பண்ணணும். இந்த ஐசிசி டோர்னமெண்ட் பதினோரு வருஷமா நம்ம ஜெயிக்காததுக்கு மெயின் காரணம் என்னன்னா, ஒரு ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட் இருந்தது. டாப் த்ரீ பவர் பிளேல அவுட் ஆயிட்டா மிடில் ஆர்டர் அப்படியே கொலாப்ஸ் ஆகி நம்ம தோத்துட்டு வந்தோம். இதுதான். ஆனால் இப்போ அந்த two thousand twenty two World Cup செமிஃபைனலுக்கு அப்புறம் பாருங்க, இந்த two thousand twenty three one day World Cup ஃபைனலும் ஒரே ஒரு ஆட் மேட்ச் தோத்தோம், தோத்துட்டோம். பட் எல்லா பத்து மேட்சும் ஜெயிச்சுட்டு வந்தோம் நம்ம. ஆனால் எந்த பிளேயர் அவங்க மாற்றலையே, they stuck with the player. ரோலை ரிஃபைன் பண்ணி கொடுத்தாரு டிராவிட் ஒரு ரோஹித் சர்மாவும். உங்களோட வேலை இது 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 நீங்கள் பண்ணணும்னு. ஸோ இப்போ இது வரைக்கும் பதினோரு வருஷமாக ஜெயிக்காததுக்கு இப்போ என்ன புதுசாக வந்திருக்குன்னா அதே பிளேயர் தான், பட் அவங்களோட confidence, backing them, you know enough role கொடுக்கறது, நீ இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், ஃபெயில் ஆனாலும் நாங்கள் பேக்கப் பண்ணுறோன்னு. ஸோ இப்போ டாப் த்ரீ ஃபெயில் ஆனாலும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் ஃபெயில் ஆனாலும் நடுவில் அக்சர் பட்டேல், ஜடேஜா, ஹார்திக் பாண்டியா, டூபே, சூரியகுமார் யாதவ், இன்னும் யாரோ twenty thirty forty thirty forty எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காம்படிட்டிவ் ஸ்கோர் கொண்டு வந்துடுறாங்க. இமேஜின் இவ்வளோக்கு ஷமி வேற இல்லை, ஷமி தான் நினச்சி பாருங்க போலிங். இது வரைக்கும் பன்னெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒரே ஒரு சேஞ்ச் சிராஜுக்கு பதில் குல்தீப் யாதவ் விளையாடு, மற்றபடி அதே டீமை தான் த்ரூ அவுட் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ ஃபோக்கஸ் எல்லாமே கோலி எப்படி அவுட் பண்ணுன்னு இருக்கிற நேரத்தில் மற்றவங்களாம் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடறாங்க. அது ஒன்று. செகண்ட் திங், ஜஸ்வால் ரஸ்டியாக இருக்கார். அவர் கடைசியாக விளையாண்டது காம்படிட்டிவ் கிரிக்கெட் மார்ச்சில். நெட்ஸில் நீங்கள் விளையாடலாம், என்ன இருந்தாலும் ரஸ்டியாக தான் இருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு போய் ஃபைனலில் இம்பார்ட்டன்ட் மேட்ச் தான், ரபாடா வராருப்பா போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரபாடா நோக்கி போடும்போது it's not going to be easy, it is a big risk. Kohli தான் விளையாடணும். ஜஸ்வால் வந்து ரஸ்டியாக இருக்காரு, அவருக்கு என்ன சான்ஸ் இனிமேல் கிடைக்கும். மேட்ச் ஜெயிக்கும் போது எதுக்கு why want fix it is not broken, end of the day match ஜெயிக்கிறோம், அதுதானே முக்கியம். அண்ட் அதனால ஜஸ்வால் விளையாட வைக்க மாட்டாங்க, விராட் கோலி தான் நாளைக்கு விளையாடுவார். அண்ட் நேற்று பிரஸ்கா போஸ்ட் மேட்ச்லேயே சொன்னார், so are you backing Virat Kohli கேட்டார் மைக்கேல் வந்து, எஸ் அஃப்கோர்ஸ்னார். அவ்வளோ கான்ஃபிடென்ட் அது யார் பேக்கிங் ஹிம், கண்டிப்பாக you will come good, changes தேவையே இல்லை. நீங்கள் பாருங்கன்னா சால் இருக்கார்ல டீமில், அவருக்கு ஒரு மேட்ச் கூட கொடுக்கல. அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். எதிர் டீம் யோசிச்சுட்டு இருக்கோம், சாலுக்கு போட்டார்னா சப்போஸ் சால் விளாட்னா லெக் ஸ்பின் எப்படி விளாடணும், கூகுள் எப்படி விளாடணும், தூசரா எப்படி விளாடணும், மிட்விக்கெட் எப்படி அடிக்கணும், லாங் ஆன் எப்படி அடிக்கணும் பிளான் பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு மேட்ச் கூட அவர் விளையாட வைக்கல. அந்த ஒன் ஹவர் மீட்டிங்கில் ஒரு இருபது நிமிஷம் அதில் போயிருக்கும் எதிர் டீமுக்கு சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி. சாலை வச்சுட்டு விளையாடலையா விளையாடல இதே தான். இப்போ வேர்ல்ட் கப் போன வேர்ல்ட் கப்லேயே அப்படி தான் நடந்தது. இப்போ இப்போ ரோஹித் சொல்கிற மாதிரி அஞ்சு ஃபாஸ்ட் பாலர் கொண்டு வந்து அஞ்சு பேர் விளையாட வைக்கணும்னு அவசியம் இல்லையா, மூணு பேர் தான் விளையாடுவாங்க. அஸ்வின் பாருங்க, முடிஞ்சு போன ஒன் டே வேர்ல்ட் கப்பில் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டார், த்ரூ டீமில் இருந்தார். ஆனால் எதிர் டீமில் ஒரு பயம் இருக்கும், அஸ்வின் வந்துட்டா அஸ்வின் வந்துட்டா ஸ்பின் பண்ணுவார், பேட் பண்ணுவார், அது பண்ணுவார், ஸோ மெனி திங்ஸ் மைண்டில் ஓடும்போது உங்களோட அட்டென்ஷன் டைவர்ட் ஆகும். அதனால தான் சாலி அவங்க வச்சுட்டு இருக்கிறது. அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி பிச்சில் Chahal will not work. Jadeja கூட பாருங்க அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, because Jadeja is very good in Indian condition, subcontinent condition. West இண்டீஸ்க்கு மாதிரி லோ அண்ட் ஸ்லோ கண்டிஷனில் டாலாக இருக்கனால அக்சர் பட்டேலும் சைனா மேன் குல்தீப் யாதவ் our action difficult to read. அந்த ரெண்டு பேர் தான் மோர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் தான் ஜடேஜா வராரு போலிங் விக்கெட்ஸில் சொல்கிறேன், எக்கனாமி விக்கெட்லாம். இது வரைக்கும் இத்தனை வருஷமா பார்த்தீங்கன்னா ஜடேஜா மட்டும் தான் மெயின் ஸ்பின்னராக இருந்தார். அவர் கூட sometime Ashwin, sometime Chahal, sometime Washington Sundar. ஆனால் இந்த வாட்டி பாருங்க, Axar Patel is main spinner, man of the match நேற்று. ஏன்னா ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ், அதுதான் டிராவிடோட விஷன், டிராவிடோட thought. Will play like this, ரோலை டிஃபைன் பண்ணி கொடுத்துரு, என்ன ஆகுதோ நம்ம பார்ப்போன்ட்டுன்னு. அதே மாதிரி தான் அவங்க விளாடுறாங்க. சிவம் டூபே அப்படி தான் நேற்று நம்பர் செவன் வந்ததில்லை.
எல்லாருமே ஃபெயில் ஆகிட்டு இருந்தாங்க. ஒன் இன்னிங்ஸ் போதுமே. இந்த விளையாண்ட அத்தனை பேரில் இப்போ ஏழு மேட்ச் விளையாடி இருக்கோமா, ஏழு மேட்ச் கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணவங்க சொல்லுங்க, யாரும் கிடையாது எக்ஸப்ட் பும்ரா போலிங்கில். அதுவும் அவர் இருபத்தி நாலு பால் கிடைக்குது போலிங் போட, பேட்ஸ்மேனுக்கு ஒரு பால் தான் கிடைக்கும். ஸோ ரெண்டு மூணு மேட்ச் தான் ஸ்கோர் பண்ண முடியும், அது போதுமே. கலெக்டிவாக ஸ்கோர் பண்ணுறது தான் important. That is where you win tournament, win trophies, bowlers win you tournament also. Anyway, இது ரொம்ப நீ வளர்ன்னு போயிடுச்சு. என்னோட டேக் என்னன்னா அதே டீம் தான் நாளைக்கு விளையாடும், அன்லஸ் there is injury. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை ஜஸ்வால் விளையாடே ஆகணும் சார் அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிட்டோம். பரிபத்தாயிரம் பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.